ஒற்றுமை அப்படிங்கிறது சில கணவன் மனைவிக்கு இடையில இல்லாத காரணத்தினால செல்வ வள சம்பத்து கிடைக்காம இருக்கு. எவ்வளவு வேலை பார்க்கணும், எவ்வளவு உழைக்கணும் நம்ம ஆசைப்பட்டாலுமே, எவ்வளவு தூரம் நம்ம சக்தி பெற வேண்டும் என்று நாம் நினைத்தாலுமே கூட, தொழிலில் முன்னேற வேண்டும் என்று வீட்டை விட்டு பயணப்பட்டாலும் கூட, திருமணம் ஆகியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கணவன் மனைவிக்கு இடையில் ஒற்றுமை இல்லாமல் விவாகரத்து மனநிலையிலே ஒரு கணவன் மனைவி இருந்தார்கள் என்றால் அங்கே கணவனுக்கும் செல்வ வளம் இருக்காது, மனைவிக்கும் செல்வ வளம் இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் நிறைய விவாகரத்துகள் அதிகரிக்குது. எதனால் விவாகரத்துகளை அதிகரிக்குது, எதனால் விவாகரத்து வருதுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விவாகரத்துக்கான சூழ்நிலை உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். சில பேர் விவாகரத்து பண்ணுறது தான் சரின்னு நினைப்பீங்க. சில குடும்பங்களுக்கு அது தவிர்க்க முடியாது. விவாகரத்து பண்ணணும், பண்ணுங்க, விவாகரத்தை பண்ணிருங்க. சில பேரெல்லாம் பிரிஞ்சால் தான் நல்லாவே இருக்கவே முடியும். திருமண பந்தங்கிறது பிறப்பில் மனிதன் செய்யக்கூடிய காரியங்களில் வேலைக்கு போகிறது புனிதமா, படிக்க போகிறது புனிதமா, நிறைய நம்ம செயல் செய்கிறோம்ல, குழந்தை பெற்றுக்கிறது புனிதமா, ஒரு பெரியவர்களை மதிக்கிறது புனிதமா, குரு மரியாதை செய்கிறது புனிதமா, இப்படியெல்லாம் நம்ம நிறைய காரியங்கள் பார்க்கும்போது திருமண பந்தத்தை உண்டாக்கி கொள்வதுதான் உங்களுடைய பிறப்பில் நீங்கள் செய்த புனித பந்தம், புனித காரியமே அதுதான். அந்த புனிதமான ஒரு அமைப்பு பொருந்திய அந்த திருமண பந்தம் சில காலகட்டங்களால் முற்றிலுமாக தவறாக தெரிந்து முறிவுக்கு சில பேருக்கு வழிவகுக்குது. இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு ஒரு கணவன், உங்களுக்கு ஒரு மனைவி கிடச்சிட்டாங்க. கல்யாணம் ஆகிறதே பெரிய விஷயம். கல்யாணம் ஆகிருச்சு. ஆனால் அந்த கல்யாணம் சின்ன சின்ன காரணங்களாலேயோ அல்லது பெரிய பெரிய காரணங்களாலேயோ விவாகரத்துக்கு உண்டாகுது. அது யார் யாருக்கு எப்படி உண்டாகுதுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காரணம், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா கம்யூனிகேஷன் கேப், தொடர்பு இடைவெளி. கணவன் மனைவி இருவரும் தொடர்ந்து பேசிக்கொள்வது இல்லை. உலகளவில் நடந்திருக்கக்கூடிய அத்தனை விவாகரத்துக்குமான காரணங்களையும் எடுத்து பார்த்தால் அதில் முதல் காரணமாக வருவது கருத்து பரிமாற்றம் இருவரிடம் இல்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படையாக வார்த்தைகளின் மூலமாக வெளிப்படுத்தாத நபர்கள், வெளிப்படையாக தனக்குள் என்ன இருக்கிறது என்பதை சொல்லாதவர்கள். ஒரு வாரம் கூட பேசாம இருக்கிறாங்களாம். சில வீடுகள் எல்லாம் கணவன் மனைவி வாரம் ஏழு நாள் வரைக்கும் கூட பேசாம இருக்கிறாங்களாம். சும்மா இயல்பாவே, சண்டை சண்டைக்காகலாம் இல்லை, சும்மா சாதாரணமே பேர் இல்லை. காலைல தூங்கி எந்திரிக்கிறது, சாப்பிட்றது, வெளில போகிறது, வேலைக்கு போயிட்டு திரும்ப வந்து நைட்டு வந்து தூங்கிடுறது, அவ்வளோதான் அவ்வளோதான், பேசிக்கிறதே இல்லையா. இதுதான் முதல் காரணம். அப்போ கணவன் மனைவி உங்கள் வீட்டில் பேசுறது இல்லைன்னா டெய்லி இனிமேல் அடிக்கடி பேசுங்கள்.
பேசுங்கள். சில பேருக்கெல்லாம் வீட்டில் இருந்து பேச முடியாது, பேசவும் சில பேருக்கு வெக்கமாக இருக்கும். கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆனாலுமே பொண்டாட்ட பேச வெக்கமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்க, வேலைக்கு போகிறீங்களா, வெளியில் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்களா, யாராவது ஒருத்தர் வேலைக்கு போவீங்கல்ல, வேலைக்கு போயிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணி பேசுங்க, அரை மணி நேரம் கால் மணி நேரம் பேசுங்க. என்ன இப்போ உங்கள் பொண்டாட்டி உங்கள் புருஷன் தானே. வீட்டில் பேசுகிறதுக்கு நேரம் இல்லைனாலோ, வீட்டில் பேச முடியலனாலோ, வீட்டில் நீங்கள் பேசும்போது அருகில் இருக்கிறவங்க உங்களை வேடிக்கை பார்த்தாலோ, குழந்தைகளோ அல்லது பெரியவர்களோ இருக்கும்போது பேசுகிறதுக்கு வெக்கமாக இருந்தால் வெளியில் போய் ஃபோனில் பேசி லவ் பண்ணுங்க. என்ன இப்போ பேசுங்க. ரெண்டாவது காரணம் டைவர்ஸ் ஆகிறதுக்கு, இந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு இருந்தால் பணமே உங்களை டைவர்ஸ் பண்ணிடும். பணம் வராது. பணம் வரணும், செல்வ வளம் குபேர வளம் வேணும் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு இடையில ஒருத்தர் மேலே ஒருத்தர் பரஸ்பர மரியாதை வேணும். தாம்பத்திய வாழ்க்கையில கணவன் மனைவி இடையே மரியாதை என்பது மிக மிக முக்கியம். அவமதிப்பு செய்வதோ, அவமானம் செய்வதோ, அவமானப்படுத்தும் விதமாக வார்த்தைகளை தூக்கி போடுவதோ அதெல்லாம் பெரிய தப்பு. காதல் என்பது குறைந்து போயிடும் அவமரியாதை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா விவாகரத்து கண்டிப்பாக வரும். மரிய கொஞ்சம் கூட நீங்கள் உங்கள் மனைவியை மதிக்கலைன்னா நிச்சயமாக டைவர்ஸுக்கு போகும், நிச்சயமாக டைவர்ஸ் போகும், பணமும் வராது. அடுத்து டைவர்ஸ் ஏன் உண்டாகுதுன்னா மணி சேஃப்டி இல்லை, மணி மேனேஜ்மெண்ட்டு சரியாக இல்லை, மணி மெயின்டெனன்ஸு சரியாக இல்லை, மணி கிவிங் சரியாக இல்லை. கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு போனால் ரெண்டு பேருமே தன்னுடைய வருமானத்தை குடும்பத்துக்கு கொண்டு வரணும். சில மனைவி என்ன செய்கிறாங்க, தன்னுடைய வருமானத்தை ஏன் பணம்னு சொல்லி அதை தனியாக சேவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கணவர் சம்பாதிக்கிறத அதுதான் குடும்பத்துக்கு செலவுக்குன்னு சொல்லி அதை செலவு பண்ணிடுறாங்க. இது திருமணம் ஆகி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற குடும்பங்களில் நடக்கக்கூடியது ஒரு பிரச்சனை. சில குடும்பங்களில் கணவன் என்ன பண்ணிடுறாரு, சம்பளத்தை அவங்களோட அம்மா அப்பா தங்கை எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கே அதிகமாக தம்பி அவருக்கே நிறைய செலவு பண்ணிடுறாரு. இந்த பெண் என்ன பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறதெல்லாம் குடும்பத்துக்காக செலவு பண்ணுறாங்க, பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு படிப்பு செலவுக்கு பண்ணுறாங்க. அதுவும் பிரச்சனையாகுது. எல்லாமே பிரச்சனை தான். இன்னும் சில இடங்கள் என்ன நடக்குதுன்னா, கணவன் மட்டும்தான் வேலைக்கு போகிறாரு, கணவன் சரியாக பணத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்கறதில்ல, மனைவி பிச்சை எடுக்கிற மாதிரி எனக்கு காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு கேட்க வேண்டியிருக்கு. அங்கே பிரச்சனை வரும். இன்றைய காலகட்டத்தில் டைவர்ஸுக்கு மிக முக்கிய காரணம் நிதி நெருக்கடி தான். கணவன் மனைவிக்கு இடையில பணத்திற்காக சண்டைகள் உருவாகிறதா, செலவுகளுக்கு பணம் பற்றாக்குறையாக இருக்கிறதா, இவ்வளவு பணம் உங்களுக்கு தேவை என்று அந்த நிதிக்கு ஒரு இலக்கு வைத்து அந்த நிதியினுடைய இலக்கை அடைய முடியாமல் உங்களுடைய குடும்பம் தத்தளிக்கிறதா, இயலாமை இருக்கிறதா, ரெண்டு நபர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையில கட்டாயமாக பதற்றம் உண்டாகி அதன் மூலமாக சண்டை வந்து அதன் மூலமாக விவாகரத்து வரை போகி அதன் மூலமாக இருக்கும் பணமும் உங்களை விட்டு ஓடோடி போய்விடும்.
நிதியை சரியாக மெயின்டைன் பண்ணணும் குடும்பத்தில், மணி மெயின்டெனன்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஐடியா, கணவன் மனைவி ரெண்டு பேர் சம்பாதிச்சாலும் சரி, யாராவது ஒருத்தர் சம்பாதிச்சாலும் சரி, அந்த வீட்டினுடைய இல்லத்தரசி மொத்த பணத்தையும் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. வேலை, வெளியில், தொழில், இந்த மணி மெயின்டெனன்ஸ் எல்லாம் அந்த ஆண் அவர் செஞ்சுக்கணும். குடும்பம், காது குத்து, விசேஷங்கள், பல வீடுகளுக்கு செல்வது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவது, உணவு செலவு, சமையல் செலவுகள், இந்த செலவுகள் எல்லாம் அந்த குடும்பத்துக்குன்னு ஆகக்கூடிய டூர் போகிறது, அது மாதிரியான மணி மேனேஜ்மெண்ட் எல்லாம் அந்த பெண் மனைவி பார்த்துக்கணும். இப்படி செய்தால் அந்த குடும்பம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த விஷயம், டைவர்ஸ் ஆகிற மனநிலைமையில் நிறைய குடும்பங்கள் இருக்குது. அதுக்கு ஒரு காரணம், இன்னொரு காரணம் ஒன்று சொல்கிறேன். நம்பிக்கை அப்படிங்கிறது எந்த உறவுக்காக இருந்தாலும் அடித்தளம். இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் ஆன்லைன் ட்ரைனிங் இப்போ வந்திருக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு நிறைய நல்ல கருத்துக்களை சொல்லுவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏற்கனவே பயிற்சிகளுக்கு வந்திருக்கிறீங்க, அந்த நம்பிக்கை மூலமாகவும் சில பேர் உங்களுக்கு சொல்லி தென்றல் பயிற்சி நடத்துகிறாரு வாங்கன்னு சொல்லி உங்களை அழைச்சிருப்பாங்க. உங்களை யார் வர சொன்னாங்களோ அவங்க மேலே இருந்த நம்பிக்கையில் நீங்கள் பயிற்சிக்கு வந்திருப்பீங்க. அப்போ நம்பிக்கை தான் எந்த ஒரு உறவுக்குமே அடித்தளம். நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வந்திருக்க முடியாது. இன்றைக்கி நான் ஒரு நாலு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்லுவேன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தனால தான் வந்தீங்க. மனைவி கணவன் இருவரும் ஒருவரை ஒருவர் துணையை இணையை ஏமாற்றாமல் நம்பிக்கையை உருவாக்க வேண்டும். ஒருவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குலைவதுதான் டைவர்ஸுக்கான அடிப்படை காரணம். அடிப்படை காரணம். அடுத்து டைவர்ஸுக்கு என்ன காரணம் அப்படின்னா குடும்பங்களினுடைய தலையீடு. கணவன் மனைவி இருவர் இருக்கிறார்கள் என்றால் அந்த இருவருக்கு மத்தியில் இவரோட அப்பா அம்மாவோ அவரோட அப்பா அம்மாவோ அவரோட குடும்பத்தினரோ இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து தலையீடுகள் செய்து பஞ்சாயத்து செய்கிறேன் என்று கணவன் மனைவிக்கு இடையிலே தேவையில்லாத குறுக்கீடுகளை மாமியார் வழியாகவோ மாமனார் வழியாகவோ தாய் வழி உறவுகளோ சகோதர சகோதரிகளோ உள்ளே புகுந்து ஆளாளுக்கு ஒரு கருத்தை அந்த கணவன் மனைவியிடம் வேறு நபர்கள் உள்ளே புகுந்து தவறான புரிதல்களை உருவாக்கி கணவன் மனைவிக்கு இடையிலே சண்டை அதிகமாக உருவாவதற்கு அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் காரணமாக இருந்து அந்த குடும்பம் செய்யக்கூடிய ஒற்றை தவறின் மூலமாகத்தான் சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்கி பேன பெருச்சாளியாக்கி அந்த குடும்பத்தில் விவாகரத்து உண்டாகக்கூடிய அளவுக்கு பெரிய சிக்கலை கொண்டு வராங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை ஒரு குடும்பத்தில் தினசரி இருந்து கொண்டே இருக்குமே ஆனால் அங்கே செல்வ வள சம்பத்து என்பது மிகப்பெரிய கோளாறாத்தான் போகும். செல்வ வள சம்பத்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழணும். ஒன்றுமே முடியலையா, ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் எப்படியாவது ஒத்துமைப்படுத்த பாருங்கள். அப்படியும் முடியலையா, அஞ்சு வருஷம் தாண்டியும் ஒத்துமைப்படுத்த முடியலையா, பேசாமல் பிரிஞ்சுட்டு வேலையை பாருங்கள். ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தாவது நிம்மதியாக இருக்கலாம்.
தனித்தனியாக இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம். மொத்தம் நிம்மதியாக இருந்து வாழ்க்கையை வாழணும். நிம்மதியாக இருந்து வாழ்க்கையை வாழும்போது தான் குபேர செல்வ சம்பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதி அற்புதங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். குபேர செல்வ வள சம்பத்து பெறுவதற்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் வரிசையாக முப்பது நாட்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக இலவச ஏழு மணி பயிற்சி இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் பார்த்து உடனே பதிவு பண்ணுங்கள், வந்து கலந்துக்கங்க. உங்களுக்கு டெய்லி லிங்க் வரும்.